வாராகி தேவியின் படத்தையோ சிலையையோ வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா என்ற கேள்வி மனத்தில் உள்ளது. வாராகி தேவியின் படத்தையோ சிலையையோ வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா என்று பலரும் கேட்கிறார்கள். வாராகி தேவியை வழிபட எளிய வழிமுறைகள் உள்ளன. நம் தரித்திரத்தைப் போக்கி அருளுவாள் வாராகி தேவி அம்மா. நம்மில் பலரும் அம்மன் படங்களை வீட்டில் வைத்து வழிபடுகிறோம். ஆனால் பலரும் வாராகி தேவியின் படத்தையோ சிலையையோ வீட்டில் வைத்து வழிபடலாமா? அது நல்லதா? அதற்கென தனி நியமங்கள் ஏதும் உள்ளதா என்றெல்லாம் குழம்புகின்றனர். வாராகி தேவி பார்ப்பதற்குத்தான் கரடுமுரடான முகம் கொண்டிருக்கிறாள். சாந்த நாயகிதான் இவளும். வீட்டுப் பூஜையறையில் வாராகி தேவியின் படத்தையோ சிலையையோ தாராளமாக வைத்துக் கொள்ளலாம், வணங்கலாம், பூஜித்து வரலாம். வாராகி அம்மனுக்கு செந்நிற மலர்கள் உகந்தவை. பொதுவாகவே அம்மனுக்கு செந்நிற மலர்கள் உகந்தவை. எனவே செவ்வரளி, அரளி, செம்பருத்தி, ரோஜா என பூக்கள் கொண்டு வாராகி தேவியை அலங்கரிக்கலாம், பூஜிக்கலாம். நன்றி, வணக்கம்.